மகாராஜ் கி ஜெய். சாயியின் பாதத்தை தொழுது சாயினுடைய திருக்கடாட்சத்தையும் ஞானத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய பாபாவை வழிபடக்கூடிய ஒரு மிக முக்கிய நிகழ்வு திருவிளக்கு ஏற்றுதல். இந்த அகல் விளக்கு ஏற்றி பாபாவை வழிபடும் பொழுது பாபா நினைத்த காரியத்தை நடத்தி நமக்கு நல்ல வளங்களையும் நல்ல அருள் சக்திகளையும் பாபாவினுடைய அனைத்து விதமான சகல அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பாபா நமக்கு வழங்குவார். மகாலட்சுமி கடாட்சத்தை நல்குவார். நாம் வீடுகளில் இவ்வாறு இருபத்தி ஓரு விளக்குகளை ஏற்றி வணங்கும் போது இருபத்தி ஓரு தலைமுறைக்கும் நாம் செய்த பாபங்கள் அனைத்தும் இருள் விலகி தீபம் எவ்வாறு ஒளிர்கிறதோ நம் வாழ்வும் ஒளிரும். இருபத்தி ஓரு விளக்குகள் இவ்வரிசையில் ஏற்றி பாபாவை வழிபாடு செய்யும் பொழுது பாபாவின் பேரருள் நமக்கு நன்மையே செய்திடும். அவர் மிக அற்புதமாக நமக்கு அருள் பாலிப்பார் என்பது ஐதீகம். இது ஷிரடியில் ஏற்றப்பட்டு வழிபாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. துவாரகாமாயியில் எப்பொழுதும் இவ்வாறு இருபத்தி ஓரு விளக்குகள் நாம் ஏற்றி வழிபாடு செய்வோம். நம் இல்லங்களிலும் இவ்வாறு செய்வோம். ஜெய் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.